நாம் எதை தேட வேண்டும்? சரியான கேள்வி. இதை பற்றி யோசி. இந்த தேவனை நான் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். என்ன செய்தால் இவர் நம் பக்கம் திரும்புவார்? என்ன செய்தால் இவரை பிரியப்படுத்தலாம்? என்ன செய்தால் இவர் கோபப்படுவார்? இவர் என்னிடமிருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறார்? இதைத்தான் நான் தேடி புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். நான் நன்கு ஆராய்ந்து சொல்கிறேன், இவர் அன்பில் மகத்துவமானவர்தான். நம்மை நேசிப்பதில் இவருக்கு இணை யாரும் கிடையாது. யாராலும் இவரை போல நம்மை நேசிக்க முடியாது. நம்மை, ஆமாம், இது நான் கண்ட உண்மை. அவர் என் அன்பை விரும்புகிறார். நான் அவருக்காக எதையாவது செய்தால் போதும், தலை கால் அவருக்கு புரியாது, சந்தோஷப்படுகிறார். அவரை நான் நேசித்தால்தான் அவருடைய அன்பு கிடைக்கும். அவரை முழுமையாக நேசிக்கும் போது தான் அவர் நம்மையும் முழுமையாக நேசிக்கிறார். பிரதானமாக நேசிக்கும் போது நாமும் அவருக்கு பிரதானமானவர்களாக ஆகிவிடுகிறோம். நம்முடையதெல்லாவற்றை காட்டிலும் அவரை மிகவும் அதிகமாக நேசிக்கும் போது அவருடைய எல்லாவற்றை காட்டிலும் நம்மை பிரதானமாக நேசிக்க ஆரம்பிக்கிறார். நாம் அவரை அணுகுகிற விதம் அன்பாக இருக்க வேண்டும், லாப நோக்கத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஏமாந்து போய்விடுவோம். அவர் எதையும் நமக்கு தரமாட்டார். எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அவரை தேடினால் ஒருவேளை அதை தந்துவிட்டு நமக்கு பலவித கஷ்டங்களையும் கூட தந்து அவைகளை அனுபவிக்க விடாமல் செய்து விடுகிறார். நம் நோக்கம் இப்படி தவறாக இருக்கிறபடியால் தான் தேவனும் நம்மை எள்ளளவும் ஆசீர்வதிக்க முடியவில்லை. நம் அன்புக்கு பதில் வேறு எதுவும் அவருக்கு புரியாது. அவர் பார்வை நம் பக்கம் திரும்பாது. அவர் நம்மை நேசிக்கும் விதம் அலாதியானது. வாழ்வின் எல்லா ஆதரவையும் எடுத்து போட்டுவிட்டு தவிப்பாக நம்மை விட்டுவிட்டாலும் நம்மை தடுமாற்றம் இல்லாமல் வாழ வைக்கிறார். வனாந்தரத்தில் இஸ்ரேல் ஜனங்களை ஆதரித்ததை தான் பார்த்தோமே. அத்தனை இக்கட்டுகளையும் அவரே ஏற்படுத்தி தந்துவிட்டு அவைகளின் மத்தியில் அவர்களை அருமையாக ஆதரிக்கிறார். எதிரிகளை தோஷம் செய்து அவர்களை காப்பாற்றுகிறார். தான் எவ்வளவாக அவர்களை நேசிக்கிறார் என்பதை காண்பிக்கவே இத்தனை நாடகம். ஆம், நாடகம்தான். அவர்கள் அவர் அன்பை புரிந்து கொள்ளாமல் அனுதின கஷ்டங்களையே பெரிதாக பார்த்தார்கள், கலகம் பண்ணினார்கள். பின்பு புரிந்து கொண்ட போதோ அடங்கிவிட்டார்கள். அவர் சொன்னபடியெல்லாம் செய்தார்கள். அதனால் அவர் அன்பை பெற்றார்கள். இழந்து இழந்து தங்கள் அன்பை பதிலுக்கு நிரூபித்தார்கள். யோர்தானை கடப்பதும் எரிகோ மலையை உடைப்பதும் கோன், சீகோன் என்ற மிகப்பெரிய வெல்ல முடியாத ராஜாக்களை போரிட்டு வென்றதும் சாதாரண காரியமல்ல. அத்தனையும் செய்ய மனதில் தியாக நோக்கம் இருந்தால்தான் முடியும். செய்தார்கள், சாதித்தார்கள். அதனால் தேவன் அவர்களுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆசீர்வாத தேசத்தை சுதந்தரிக்க விட்டார். அவர்கள் தங்கள் சுயநலமற்ற அன்பை பதிலுக்கு நிரூபிக்காதிருந்தால் இது நடந்திருக்க முடியாது. நாம் நம் அன்பை நிரூபிக்க வெகு தூரம் போக வேண்டியுள்ளது. அவர் தன் அன்பை நிரூபிக்கவும் மிகவும் சிரத்தை எடுத்துக்கொள்கிறார். சிலுவை சுமந்தது மட்டுமல்ல, அனுதின வாழ்க்கையிலேயே நாம் சந்திக்கிற அநேக கஷ்டங்கள், அவமானங்கள், உபத்திரவங்கள் அனைத்தையும் அவர் உடனிருந்து தப்புவித்து நம்மை பாதுகாப்பது இருக்கிறதே, அப்பப்பா, அவைகளை நாம் மறக்க முடியாது. நாம் சிறிதும் கவலைப்படாதபடி, பயப்படாதபடி கவனமாக நம்மை பாதுகாக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வது அவ்வளவு சிரமமில்லை. உணர்வுள்ளவர்களாக நாம் சிந்தித்தால் இதை எளிதில் புரிந்து கொள்ளலாம். ஆசீர்வாதத்தை தேடி வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய அன்பு கிடைத்தால் போதுமென மாறி சிந்தித்தார்கள். பாலும் தேனும் ஓடுகிற தேசமா என வாய் பிளந்த அவர்கள் தொப்பையை தடவுவதை விட்டுவிட்டு வாளேந்தி எதிரிகளுடன் சண்டை போட வைத்தது எது? நடக்க தெரியாத பிள்ளை குட்டிகளுடன் சீரியோடும் யோர்தான் நதியை இறங்கி முறுமுறுக்காமல் நடக்கச் செய்தது எது? சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் இவர்கள் எங்கிருந்து இப்போது கற்றுக்கொண்டார்கள்? தங்களை அவ்வளவாக நேசித்த தேவ அன்பை அமர்ந்திருந்து புரிந்து கொண்டபடியால் தானே. தேவ அன்பை புரிந்து கொண்ட பின் பணம், சுகமல்ல வாழ்க்கையின் லட்சியம். தேவனே எனக்கெல்லாம் என்ற மனம் வந்துவிடும். அவைகளை தேடுவதை விட்டுவிட்டு தேவனை பிரியப்படுத்த இன்னமும் என்னவெல்லாம் செய்யலாம் என்ற உணர்வு வந்துவிடும். வாழ்வின் நோக்கம் மாறிவிடும். நம் மனம் வேறே எதிலும் திருப்திப்படாது. மண்ணினால் உண்டாக்கப்பட்டவர்கள்தான் நாம். ஆசைப்பட்டதை அடைவதற்காகவே வாழ்கிறவர்கள் நாம். அது கிடைக்காவிட்டால் வாழ்க்கையே தொலைந்து விட்டதென நினைப்பவர்கள் நாம். அதை அடைய எதையும் துணிபவர்கள் நாம். சுருக்கமாக மாம்சமானவர்கள் நாம். அன்பென்றால் என்னவென்றே நமக்கு தெரியாது. நம்மை நேசிக்க மட்டுமே நமக்கு தெரியும். இருந்தாலும் அன்பை கண்டுவிட்டால் போதும், நாமும் அந்த அன்பாகவே மாறிவிடுவது சிறிதும் சிரமமில்லை என்பதற்கு கடின மனது படைத்த இஸ்ரவேலர்கள் உதாரணம்.
மாம்சமான நாம் பயனற்றவர்கள் என்றாலும் நம்மை உருப்பட பண்ணுவது அன்பென்ற தன்மைதான். நம்மையும் ரத்தனமாக மாற்ற முடியும் அன்பை கற்றுக்கொண்டால். இதைத்தான் தேவன் நம்மிடம் செய்ய முயலுகிறார். இஸ்ரவேலர்களுக்கு செங்கடலை பிளந்தார். இவர்கள் ஒரு சொட்டு ரத்தம் சிந்த விடாமல் காத்து காத்து பிரம்மாண்ட படைபலம் கொண்ட பார்வோனை ஒழித்தார். தண்ணீரற்ற வனாந்தரத்தில் மலையை பிளந்து தண்ணீர் தந்தார். எல்லாம் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க அல்ல, தன்னுடைய அன்பை நிரூபிக்க. அவர் என்ன வேண்டுமானாலும் செய்வார் என்றே இவை அறிவிக்கிறது. அன்பு சுயநலமற்றது. தன்னை நிரூபிக்க என்ன வேண்டுமானாலும் அது செய்யும். உயிரையே கொடுக்கும் தயங்காது. இந்த அன்பை புரிந்து கொண்ட பின் இஸ்ரவேல் ஜனங்களும் சுயநலமற்றவர்களாக மாறிவிட்டார்கள். பதிலுக்கு தங்கள் அன்பை நிரூபிக்க எதையும் செய்ய தயங்கவில்லை. சண்டையிட தெரியாத கூலி தொழிலாளிகளான அவர்கள் அத்தனை ராஜாக்களையும் வென்றார்கள், போரிட்டு வென்றார்கள். இது என்ன சாதாரண காரியமா? அன்பு அவர்களை செம்மையாக சிந்திக்க வைத்தது. தேவன் அவர்களிடம் அப்போது பிரியப்பட்டார். வாக்குத்தத்த தேசத்தை தந்துவிட்டார். வாக்குத்தத்தமான பாலும் தேனும் அவர்கள் கவனமாக இப்போது இல்லை. தங்களை நேசித்த தேவனை திருப்திப்படுத்துவதே அவர்கள் கவனமாக மாறிப்போனது. வாழ்க்கையை புரிந்து கொண்டார்கள். பணமும் சுகமும் அல்ல வாழ்க்கை, தேவனை திருப்திப்படுத்துவதே வாழ்க்கை என்றாகி போனது. வாக்கு பண்ணிய சந்ததியை அடைய தேடிய ஆபிரகாம் தன் பிள்ளையே பலியிட மொரியா மலையின் மேல் ஏறினான் என்றால் இப்போது தேவ அன்பை புரிந்து கொண்டான். அது போதுமென்று அதை நோக்கி அதற்காக எதையும் இழக்க தயங்காமல் நடக்கிறான். 3 நாட்கள் பயணம், மனம் தளரவில்லையே. இப்போது அவனிடம் எது ஆசீர்வாதம் என்று கேட்டால் தன் பிள்ளையை காட்ட மாட்டான். பரலோக தேவனை திருப்திப்படுத்துவதே ஆசீர்வாதம் என்பான். வாழ்க்கையை புரிந்து கொண்டான், தேவனை புரிந்து கொண்டான். ஆதாமை போல ஜென்ம சுவாபமுள்ள ஆபிரகாம் ஆசைப்பட்டதற்காக ஏங்காமல் பைத்தியக்காரத்தனமாய் நடக்கிறான். பிள்ளையை பலியிட செல்கிறானே, ஆசீர்வாதமல்ல, இனி என்னை ஆசீர்வதிப்பவர்தான் வேண்டும் என்பான் அவன். இதுதாங்க மனம் திரும்புதல். இதன் பின் பரலோகராஜ்யம் சமீபமாக இராது, வந்துவிட்டது நமக்குள். நாம் எப்போது மனம் திரும்ப போகிறோம்? நம் மனம் எதையோ பிடித்து கொண்டு இயங்கிக் கொண்டே இருக்கிறதே. இஸ்ரவேலர்கள் அனுபவிக்காத தொல்லை கஷ்டங்களையா நாம் அனுபவித்து விட்டோம்? அவர்கள் தேவனை புரிந்து கொண்டபடியால் உருப்பட்டார்கள். பாலும் தேனும் தருகிற சுகமல்ல, தேவனை பிரியப்படுத்த வாழ்வதே சரியாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்டபடியால் உருப்பட்டார்கள்.
தேவனால் அங்கீகரிக்கப்பட்டார்கள். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் கூட சுதந்தரித்து கொண்டார்கள். நாம் ஆசீர்வாதத்தை தேடி ஓடுகிறோம். என்ன ஓடினாலும் கிடைக்க மாட்டேன் என்கிறதே. வாழ்க்கையை தேவனுக்காக வாழ்வதே நன்மையாக அதை மாற்றும் என்பதை புரிந்து கொள்ளாதவரை நாம் நன்மையை காண முடியாது.
தேவனுக்கென்று வாழ்வதென்றால்
இழப்பது, அவரைப் போல சிரமங்களை பாராது சகிப்பது, இப்படித்தான் நாம் தேவனுக்கு நம் அன்பை நிரூபிக்க முடியும். பெருங்கூட்டம் இதை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். ஆசீர்வாதம் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் முட்டாள்தனமாக. கெட்டது கிடைப்பதும் இல்லை, கிடைத்தாலும் அதில் பயனொன்றும் இல்லை என்று ஏமாந்து போகிறார்கள். தேவனே வாழ்க்கையின் அல்டிமேட் என அறியாதவரை எதுவும் நிம்மதியாக இருக்காது. இதை புரிந்து கொண்ட பின் திசை மாறிவிடுகிறது. அவன் எண்ணங்கள் வேறு திசையில் ஓடுகிறது. பிள்ளையை பாதுகாக்க வேண்டிய ஆபிரகாம் மொரியா மலை மீது ஏறுகிறான். பயப்படாமல் பிள்ளை குட்டிகளை கூட்டிக் கொண்டு யோர்தான் நதியில் இறங்கி நடக்கிறார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். யோவான் பத்மு தீவில் கிடக்கிறான். பவுல் இயேசுவுக்காக லாபமாக தோன்றுகிற எல்லாவற்றையும் நஷ்டமென எண்ணி இழக்கிறான். வேதம் முழுக்க இது போன்ற சாட்சிகள் அநேகம் இருக்கின்றன. தேவன்தான் எல்லாம் எனக்கு என புரிந்து கொண்டதால் இவர்கள் எல்லாம் எதையோ இழந்து தங்கள் அன்பை நிரூபிக்கிறார்கள். தாங்கள் பெரிதாக பார்த்தவைகளை இழக்கிறார்கள், அனுபவிக்க மறுக்கிறார்கள். இந்த விதமாக தங்கள் அன்பை நிரூபிப்பதால் தேவன் இவர்களை தன் பிள்ளைகள் என சொல்ல வெட்கப்படவில்லை. அன்பு செயலில்தான் இருக்கிறது. வார்த்தையில் அதன் உண்மையை நிரூபிக்க முடியாது. அதன் ஆழத்தை செயல்கள்தான் புரிய வைக்க முடியும். இதை புரிந்து கொண்ட பின் நான் பாடல்களையோ ஆராதனைகளையோ மதிப்பதில்லை. துதி பாடல் என்னை திருப்திப்படுத்துவதில்லை. உண்மையான வேறொன்று ஒன்று மறைவாக இருக்கிறதே. தேவன் அன்பானவர்தான். ஆனால் எல்லோரிடமும் அவர் அன்பு செயல்படுவது இல்லை. இதுதான் உண்மை. ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் இதுதான் உண்மை. எல்லோரையும் உண்டாக்கியவர் அவர்தான். அவர்களை நேசித்து போஷிக்கிறார், காக்கிறார். இருந்தாலும் அவர்கள் அவர் அன்பை புரிந்து கொள்ளாத போது அவர்களை மறக்கிறார். அவருடைய அந்த அன்பினால் பயனில்லை தானே. அவர் அன்பை புரிந்து கொண்டவர்களிடம் மட்டுமே தேவன் அன்பு பாராட்ட முடிகிறது, எல்லோரிடமும் அல்ல. வலது பக்கம் 1000 பேரும் இடது பக்கம் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது என்கிறாரே. அவர்களும் இவர் உண்டாக்கின சிருஷ்டிகள் தானே. அவர்களை தள்ளி நம்மை மட்டும் அவர் விசேஷமாக கவனம் செலுத்துவதன் காரணம் என்ன?
அவர்களை விட என்னை விசேஷமாக காப்பாற்றினால் அவர் பாரபட்சம் உள்ளவர் இல்லையா? நான் அவரை என் அடைக்கலமாக நினைப்பதால், பதிலுக்கு பதில் அவரை நேசிப்பதால் அவர் என்னை நேசிக்கிறார். அதனால் இஸ்ரவேல் ஜனங்களை தன் ஜனமாக பார்த்தார். எதிரிகளை அழித்து அவர்களை காப்பாற்றினார், தயங்கவில்லை. தன்னை நேசிக்கிற இவர்களை தப்புவிக்கும்படிக்கு மற்ற ஜனங்களை கொல்ல அவர் தயங்கவில்லை. அவர்களும் இவருடைய சிருஷ்டிதானே என்றாலும் இவரால் அவர்களை காப்பாற்ற முடியாது. அவர்கள் இவரை தன் அடைக்கலமாக நினைக்கவில்லையே. அப்படியானால் நாம் அவரை நேசிக்காத போது அவரால் நம்மை நேசிக்க முடியாது என்பதும் இதில் விளங்குகிறது இல்லையா? இந்த உலகில் பல கோடி ஜனங்கள் நமக்கு முன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். என்றாலும் அவர்கள் அவரை நேசிக்காத போது அவரால் என்ன செய்ய முடியும்? அவர் கற்பனைகளையும் உடன்படிக்கைகளையும் கை கொள்ளாத எவனையும் அவர் அலட்சியம் பண்ணத்தானே செய்வார். தன் கற்பனைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பு கூறுகிறான் என்கிறார். அவனிடத்தில் நானும் பிதாவும் வந்து வாசம் பண்ணுவோம் என்கிறாரே. யோவான் 14:23. வாசம் பண்ணுவோம் என்றால் அவர் தங்க வேறு இடம் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லை என்பதுதானே அர்த்தம். அவன்தான் அவருடைய குடும்பம், உறைவிடம், இளைப்பாறும் இடம். அவர் கற்பனைகள் உடன்படிக்கைகள் என்ன சொல்லுகிறது? பிரமாதமாக நன்மையே செய்யவும் தீமையை விட்டு விலகவும் சொல்லித் தருகிறது. தேவனை நேசிக்கவும் முழு பலத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு இருதயத்தோடு. மனுஷர்களை தன்னை நேசிப்பது போல நேசிக்கவும் அது சொல்லித் தருகிறது. இவைகளை எப்படி செய்ய வேண்டும் என பிராக்டிக்கலாக சொல்லித் தருகிறது. தீமையை எதிர்த்து நிற்காதே. பணத்தை நேசிக்கிறவன் தேவனை நேசிக்க முடியாது. இச்சைக்கு இடம் கொடுத்தால் எரிநரகம்தான். இரக்கம் வேண்டுமானால் நீ முதலாவது இறங்க வேண்டும். மன்னிப்பு வேண்டுமானால் நீ முதலாவது மன்னிக்க வேண்டும். பிறன் கண்களில் உள்ள துரும்பை பார்க்கிலும் உன் கண்களில் உள்ள உத்திரத்தை பார் என்கிறார். நீ எனக்கு ஊழியம் செய்ய விரும்பினால் முதலாவது என் கற்பனைகளை பின்பற்று என்கிறார். யோவான் 12:26. உன் சித்தம் எதையும் செய்யாதே, தேவ சித்தம் எதுவோ அதை தேடி தேடி செய். நம் அன்பை நிரூபிக்க இவைகள் அத்தனையையும் சிறிதான ஒன்றையும் மீறாமல் நடந்தால் போதும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ளன, உண்மைதான். அவை அனைத்தும் அப்படியே நடந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? நீயோ கடன் வாங்க மாட்டாய். நீ வாலாக இராமல் தலையாக இருப்பாய். உன் போக்கிலும் வரத்திலும் காக்கும்படி தன் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இன்னமும் எத்தனை எத்தனையோ.
ஆனால் இத்தனை வாக்குத்தத்தங்களும் யாருக்கு நிறைவேறுகிறது என்று பார்த்தால் அவரை பிரதானமாக நேசிக்கிறவர்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கு மட்டும்தான் என்று அடித்து சொல்வேன். மற்றவர்கள் அந்தந்த வசனத்தை கேட்டு மறந்து போவது போல தேவனும் தன் வாக்குத்தத்தங்களை அவர்களுக்கு செய்யாமல் மறந்து விடுகிறார். மாறாக இவர்கள் அந்தந்த வாக்குத்தத்தங்களை நிலைகளில் எழுதி வைத்திருப்பார்களே ஒழிய அதன்படி அவர்களுக்கு நடப்பதில்லை. நாம் அவர் கற்பனைகளை மறந்தால் அவர் நம்மை மறப்பார் என்பதே உண்மை என்று இவை தெளிவுபடுத்துகின்றன. நன்மையும் கிருபையும் என்னை தேடி வரும். யாருக்குங்க வருகிறது? எந்த நன்மையும் தேடி நாம் ஓட வேண்டாம். வேண்டியது தேவையான அளவு நம்மை தேடி வரும். அவர் கற்பனைகளுக்கு உடன்படிக்கைகளுக்கு உண்மையாக இருந்தால். நாம் அவைகளை மறப்பதால் நமக்கு பிரச்சனைகள் தான் தேடி வருகிறது. தொல்லைகள் விலக மாட்டேன் என்கிறது. நாம் தேவனை நேசிக்கும்படிக்கு அவரை அணுகாமல் நம் தொல்லைகள் விலக உதவும்படிக்கே அவரை அணுகுகிறோம். பயம் கவலைகளால் பீடிக்கப்பட்டு தவிக்கிறோம். எங்கும் நிம்மதி இல்லை. தேவனை நேசிக்காத எவனுடைய நிலையும் இதுதான். ஆபிரகாம் மாம்சமானவன்தான், ஆதாமைப் போல. ஆபிரகாமுக்கும் ஆதாமுக்கும் உள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. ஆதாமை சபித்த அதே தேவன் ஆபிரகாமை ஏற்றுக்கொள்கிறார் விரும்பி. அப்படின்னு ஆபிரகாமிடம் இருக்கிறது. தன் அன்பை பலமாக ஆபிரகாம் தன் வாழ்க்கையால் நிரூபித்தான். கடைசி நாள் வரை தேவன் அவனுக்கு சொன்னதொன்றையும் செய்யாமல் இருந்தாலும் அவன் அவரிடம் மனஸ்தாபப்படவில்லை. மாறாக தான் பெற்ற அனைத்தையும் இழக்கிறான் அவருக்காக. அவர் அன்பை புரிந்து கொண்ட பின் நம் மனம் சுத்தமாகிறது. அதுதான் அதன் சிறப்பே. அங்கு இச்சை இல்லை, ஆசை இல்லை என்று நான் சொல்லவில்லை. அத்தனை இருந்தாலும் அது ஆபிரகாமை ஆளவில்லை. அவைகளை மறந்து விடுகிறான். தேவனைப் போல அவனும் இப்பொழுது பரிசுத்தமாகி அன்பாக மாறிவிட்டான். பரிசுத்தம் தானாக உண்டாகிவிட்டது. அன்பின் நிறைவே பரிசுத்தம். இதை அடைய ஆபிரகாம் எதையாவது செய்தானா? உபவாசம், ஜெபம் எதுவும் இல்லை. அவர் அன்பை புரிந்து கொண்டான். அவரை திருப்திப்படுத்துவதே பிரதானம் என கண்டவனுக்கு மற்ற எதுவும் பிரம்மாண்டமாக தெரியாது. வாழ்க்கையின் மேலே உள்ள பிடிப்பு போய்விடும். இதுதான் ஆபிரகாமிற்கும் ஆதாமுக்கும் உள்ள வித்தியாசம். தேவன் தருவது போதும். அவர் எதையும் தரவில்லையே உனக்கு, இருக்கட்டும். 100 வருடம் கழித்து ஒரே ஒரு பிள்ளை தானே கொடுத்தார். இல்லை இல்லை, அவரே போதும். ஆமாம், அவரை திருப்திப்படுத்தினேன் அல்லவா, அது எனக்கு போதும்.
மனம் எதையும் இப்போது பற்றி கொண்டிருக்கவில்லை, எதற்காகவும் ஏங்கவில்லை. சுத்த இருதயம் உள்ளவன் தேவனை தரிசிப்பான். தேவனே அதன் பின் போதுமென சொல்லுவான். வேறே எதையும் விரும்ப மாட்டான். ஆதலால் ஆபிரகாம் பரலோகத்தில் உட்கார்ந்திருக்கிறான். ஆசைப்பட்டதால் பரலோகத்தை இழந்த ஆதாம் நரகத்தில் கிடக்கிறான். ஆபிரகாமைப் போல தேவனை புரிந்து கொள்ளாததால் ஆதாம் நரகத்தை அடைந்தான். கண் கண்டதே வாழ்க்கை என எண்ணியதால் அவன் மனம் புதிதாகவில்லை. தேவன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் யாவருடைய நிலைமையும் இதுதான். தேவன்பை புரிந்து கொள்வது ஒன்றுதான் வாழ்க்கையின் அடிப்படை நோக்கம். என்னதான் படித்தாலும் முடியவில்லை. இதை கண்டுபிடிக்க தனி அறிவா வேண்டும்? அறிவாளிகளுக்கும் ஞானிகளுக்கும் ஏனோ இது எட்டவில்லை. நானும் பார்த்து விட்டேன். மிக அபூர்வமாகவே இதை புரிந்து கொள்பவர்கள் இருக்கிறார்கள். சரித்திரத்திலேயே மிகச் சிலர்தான். இது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தேவ அன்பை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் என்னத்தை சாதித்தாலும் என்ன பயன்? எல்லாம் சூனியமாகத்தான் இருக்கும். இயேசு சிலுவை சுமந்தார். இதனால் இன்று உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறார். இந்த ஒளி என்னத்தை காண்பிக்கிறது? தேவ அன்பை தேடி சுதந்திரிப்பதே வாழ்க்கை. அதை அடையாத எவனும் ஏமாந்து போவான் என்பதை காண்பிக்கிறது. அவர் பின் வந்த அப்போஸ்தலர்களும் தங்கள் வாழ்க்கையால் இதை உறுதிப்படுத்துகிறார்கள், பிரகாசிக்கிறார்கள். ஆனால் நாம் தான் புரிந்து கொள்ளவே இல்லை. இந்த உலகம் என்று புரிந்து கொள்ளுமோ அன்றுதான் உலகில் அமைதி திரும்பும். இஸ்ரவேலர்கள் போல அப்பொழுது மனம் திரும்பி வாழ கற்றுக்கொள்வார்கள். அதுவரை எங்கும் போராட்டமும் கலகமும் பெருகிக் கொண்டுதான் இருக்கும். நாமாவது வாழ கற்றுக்கொள்வோம். இந்த தேவனை புரிந்து கொள்வோம். அவரிடம் ஆசீர்வாதத்தை தேடாமல் ஆசீர்வதிப்பவரை திருப்திப்படுத்த தேடுவோம். இழக்கக்கூடாததையும் இழந்து அவரை நேசிக்க தேடுவோம்.